நாளை அனைத்திற்கும் பதில் சொல்கிறேன் என முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் பேட்டியளித்திருக்கிறார். அதனை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். டிடிவி தினகரன் கூறிய கருத்துக்கு நான் பதில் கூறுவது பொருத்தமாக இருக்க முடியாது எனவும் செங்கோட்டையன் செய்தியாளரிடம் தெரிவித்திருக்கிறார். என்டிஏ கூட்டணியில் இருந்து டிடிவி தினகரன் விலகியது தொடர்பான கேள்விக்கு செங்கோட்டையன் இவ்வாறு பதிலளித்திருக்கிறார். அதனை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இபிஎஸ் தரப்பில் சமாதான பேச்சுவார்த்தை நடைபெற்றதா என்ற கேள்விக்கு நாளை காலை வரை பொறுத்திருங்கள் எனவும் செங்கோட்டையன் தெரிவித்திருக்கிறார். நாளை அனைத்திற்கும் பதில் கூறுவேன் எனவும் தெரிவித்திருக்கிறார். நாளை அனைத்திற்கும் பதில் சொல்கிறேன் என முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் செய்தியாளரிடம் தெரிவித்திருக்கிறார். மனம் திறந்து பேச உள்ளதாகவும் அவர் தெரிவித்திருந்த சூழலில் இன்றும் அதனை பதிவு செய்யும் விதமாக நாளை அனைத்திற்கும் பதில் சொல்லுகிறேன் எனவும் தெரிவித்திருக்கிறார்.
அம்மாவின் தொண்டர்கள் ஒன்றிணையணும் அப்படிங்கிறத தான் என்னுடைய இதா இருந்துச்சு. ஆனா இப்ப இணைவதற்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கறதுனால கூட்டணி விட்டே வெளியே வரேன்னு நேற்று டிடிவி தினகரன் சொல்லியிருக்காரு.
அந்த கருத்தை பொறுத்தவரையிலும் மனதிலே அவருடைய எண்ணம் என்ன இருக்கிறது என்பதை அவரிடத்திலே தெரிந்து கொள்ள வேண்டுமே தவிர எங்களை போன்றவரிடத்திலே கேள்வி கேட்பது இல்லை.
இல்ல, அம்மாவின் தொண்டர்கள் எல்லாருமே துரோகிகளை தூக்கிக்கிட்டு தான் சுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற அதையும் சொல்லியிருக்காரு.
இல்லை, என்னை பொறுத்தவரையிலும் அவர் கருத்து பரிமாற்றத்தை பொறுத்தவரையிலும் அதற்கான உரிய பதிலை அவரால் தான் சொல்ல முடியுமே தவிர எங்களை போன்றவர் கருத்து சொல்வது சால பொருத்தமாக இருக்காது.
சார், அவரு துரோகம் தலை தலைவிரித்தாடுது அப்படிங்கிறாரு.
இல்ல, மூன்று துரோகம் துரோகம் தலைவர் தானே உங்க பொதுச் செயலாளர் சொல்லியிருக்காரு.
சமாதானப்படுத்துது, பாஜக தலைமை வந்து சமாதானப்படுத்த முயற்சிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
பிஜேபி வந்து உங்களை வந்து சமாதானப்படுத்துன்னு சொல்லிருக்காங்க.
பாஜக தலைமை வந்து உடைய
இந்த கருத்துக்கெல்லாம் நாளை பதில் சொல்லுகிறேன்.
உங்ககிட்ட சமாதான பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க.
இந்த கருத்துக்கள் அனைத்திற்கும் நான் நாளை பதில் சொல்லுகிறேன் என்பதை
சார், எடப்பாடி தரப்புல இருந்து யாரும் வாய்ப்பே இல்லை அப்படிங்கறதுனால கூட்டணி விட்டே வெளியே வரேன்னு நேற்று டிடிவி தினகரன் சொல்லியிருக்காரு.
அந்த கருத்தை பொறுத்தவரையிலும் மனதிலே அவருடைய எண்ணம் என்ன இருக்கிறது என்பதை அவரிடத்திலே தெரிந்து கொள்ள வேண்டுமே தவிர எங்களை போன்றவரிடத்திலே கேள்வி கேட்பது இல்லை.
இல்ல, அம்மாவின் தொண்டர்கள் எல்லாருமே துரோகிகளை தூக்கிக்கிட்டு தான் சுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற அதையும் சொல்லியிருக்காரு.
இல்லை, என்னை பொறுத்தவரையிலும் அவர் கருத்து பரிமாற்றத்தை பொறுத்தவரையிலும் அதற்கான உரிய பதிலை அவரால் தான் சொல்ல முடியுமே தவிர எங்களை போன்றவர் கருத்து சொல்வது சால பொருத்தமாக இருக்காது.
சார், அவரு துரோகம் தலை தலைவிரித்தாடுது அப்படிங்கிறாரு.
மூன்று துரோகம் துரோகம் தலைவர் தானே உங்க பொதுச் செயலாளர் சொல்லியிருக்காரு.
சமாதானப்படுத்துது, பாஜக தலைமை வந்து சமாதானப்படுத்த முயற்சிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
பிஜேபி வந்து உங்களை வந்து சமாதானப்படுத்துன்னு சொல்லிருக்காங்க.
பாஜக தலைமை வந்து உடைய
இந்த கருத்துக்கெல்லாம் நாளை பதில் சொல்லுகிறேன்.
உங்ககிட்ட சமாதான பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க.